வணக்கம் மக்களே! நம்ம பிக் பாஸோட அடுத்த ஒரு ப்ரோமோ கண்டிப்பா இது eviction ப்ராசஸ் பத்தி தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, டபுள் eviction அப்படின்றது ஆல்ரெடி ராணாவோட eviction இருந்தது. இப்போ வந்து இன்னொன்னு வந்து நம்ம மஞ்சரியோட eviction அப்படின்றதான். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றதுதான். சோ ஆடியன்ஸ் சைட்ல அவர் வந்து ஒரு பில்டப் கொடுப்பார் இல்லையா, ஐயோ ஒவ்வொருத்தர் வெளியே அனுப்பும் போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதே அப்படின்ட்டு, அதே மாதிரிதான் இன்னைக்கும் ஒரு பில்டப் கொடுத்து அந்த சிச்சுவேஷன்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போறாரு. சோ அப்போ உள்ளுக்க இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே மெஜாரிட்டி மைண்ட் செட் வந்து பவி எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஆனா அங்க வந்து அந்த கார்டை தூக்கி காட்டும் போது ஜாக்கு தான் பயங்கர ஷாக்கிங்கா இருக்காங்க. ஜாக்கு ஷாக் ஆனாங்கன்னா கண்டிப்பா உள்ள எவிக்ட் ஆக போறது வந்து ஒண்ணு Manjari இல்லைன்னா ரயான், இவங்களே யாராவது எவிக்ட் ஆனாதான் ஜாக்குக்கான ஷாக் வரும். சோ இப்ப ரயான் வந்து ஃபினாலே வாங்கி அங்க உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும் போது Manjari தான் எவிக்ட் ஆறாங்கன்ற ஒரு விஷயங்கள் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா Manjari ஒரு டஃப் பிளேயர் அப்படின்றதுதான். முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு கண்டென்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. அது நெகட்டிவ் சைடோ என்னமோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆனா அதை பவி கூட கம்பேர் பண்ணும்போது அது இருக்குதா? அப்ப மக்கள் எதை அடிப்படையா வச்சு ஓட் போடுறாங்க? அப்ப இந்த bigg boss வீட்டுக்குள்ள விளையாட்டுன்றது முக்கியமா இல்லையா, இல்லைன்னா கேரக்டர் தான் முக்கியமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் வந்து எழும்புது. இது bigg boss வீட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு கண்டஸ்டன்ஸ்குள்ள. இதெல்லாம் எப்படி சரியா வருமா, இவங்க எப்படி அடிப்படையில ஓட்டு போடுறாங்க, ராணாவோட எவிக்ஷனும் அன்எக்ஸ்பெக்டட், இதுவுமே அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றது எல்லாருமே வந்து ஷாக்கா இருக்கும் போது அருணோட முகத்துல மட்டும் அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு எரியுது. ஏன்னா அவர் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தாரு, வீக்கெண்ட்ல கண்டிப்பா Manjari போயிடுவாங்க, Manjari போயிட்டாங்கன்னா முத்துக்கு பதறும், அவன் பெட்டி எடுத்துட்டு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா பேச்சு திறமையில இருக்கவங்களுக்கு தான் அடி பெருசா ஓடுறாங்கும் போது ஒரு பதட்டம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொன்னார். கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். சோ மஞ்சரியோட eviction உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேரா அன்ஃபேரா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. சோ முழு சந்திரமுகியா மாறின நம்ம அருணோட முகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. Manjari eviction அப்படின்றது கண்டிப்பா முத்துக்கு எந்தவித பாதிப்பையும் கிரியேட் பண்ண போறது கிடையாது. ஆனா ஜாக்குக்கு மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா வீக்கெண்ட்ல ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.